அண்மைச் செய்தி. சென்னை பெரியமேடு பகுதியில் தங்கும் விடுதியில் வடமாநில தம்பதி மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். என்ன நடந்தது? தற்போது இதன் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
சென்னை பெரியமேடு பகுதியில அமைந்திருக்கக்கூடிய தனியார் லாட்ஜில நேற்று முன்தினம் இரவு மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு தம்பதி ஒன்று வந்து தங்கியுள்ளனர். பின்னர் அடுத்த நாள் காலை, அதாவது நேற்று காலை ஊழியர்கள், லாட்ஜோட ஊழியர்கள் நீண்ட நேரமாக அந்த தம்பதி தங்கியிருந்த கதவை வந்து தட்டிய போதும் நீண்ட நேரமாக திறக்காததால உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது இருவரும் வந்து உயிரிழந்த நிலையில இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்து இது குறித்து பெரியமேடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இருவரது உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக இந்த உயிரிழந்த தம்பதி யார், இவர்கள் எதற்காக இங்கே வந்தார்கள் என்பது தொடர்பான விசாரணையில போலீசாரின் விசாரணையில பல்வேறு தகவல்களானது வெளியானது. அதாவது இரண்டு நபர்களும் மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த தம்பதி என்பதும் ரித்திக் காயல் மற்றும் தஸ்மீரா காதுன் என்பதும் தெரிய வந்தது. இவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு முன்னதாக திருமணம் நடைபெற்றதும் அதன் பின்பாக இருவருக்கும் குழந்தை இல்லை என்பதும் விசாரணையில தெரிய வந்துள்ளது. தொடர்ச்சியாக இந்த குழந்தை இன்மை காரணமாக இருவருக்கும் இடையே தொடர்ச்சியாக பிரச்சனை நிலவி வந்ததும் தெரிய வந்தது. இருவரும் தனித்தனியாக வசித்துக் கொண்டு இவர்கள் வேலை செய்து வருவதும் தெரிய வந்தது. இந்த நிலையில வாரத்திற்கு ஒரு முறை இந்த லாட்ஜில் வந்து இவர்கள் தங்கி சென்றதும் விசாரணையில தெரிய வந்தது. இதே போலத்தான் சென்ற போது இவர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டு இது போன்ற விபரீத முடிவை எடுத்திருக்கலாம் என போலீசார் தரப்புல ஒரு சந்தேகத்தை தெரிகிறது. மேலும் இது தொடர்பாக விசாரணையும் போலீசார் தரப்புல நடத்தி வருகிறது. குழந்தையின்மை காரணமாக இவர்கள் பிரச்சனை ஏற்பட்டு இது போன்ற தற்கொலை முடிவை மேற்கொண்டனரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா கொலை செய்துவிட்டு இந்த தற்கொலை முடிவுல ஈடுபட்டனரா என்ற முழு விவரங்கள் பிரேத பரிசோதனை நிறைவுக்கு பின்னரே தெரிய வரும் என போலீசார் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.